அடுத்து எது நமக்கு மிக மனநிறைவை தருகிறதுன்னு அடுத்ததா பேச வர்றாங்க, உறுதி அப்படின்னு பேச வர்றாங்க பாசே மெய்ஸ்ரீ. அவங்க மிகச்சிறந்த பேச்சாளர், நிறைய தொலைக்காட்சியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. வாங்க.
உயர்வான கருத்தை உறுதியாக பேச வேண்டும் என்னை என்று சொல்லி ஒரு உயரிய இடத்துல என்னை தூக்கி வச்சிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். ஐயா அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்க, வானொலியில நான் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப அதை சொல்லி ஆரம்பிக்கலைன்னா நான் வானொலியில தான் வேலை செய்யறேன்னு நீங்க எப்படி நம்புவீங்க இல்லையா? Hi, good morning. இவ்வளவு நாள் கழிச்சு இவ்வளவு ஒரு பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்க இருக்கு. ஆல்மோஸ்ட் 30 இயர்ஸா ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலை காட்சி, அதுலயும் ஒரு கண்டினியூஸா இவ்வளவு நாளா ஒர்க் பண்ணிட்டு இருந்தா, அது மட்டும் இல்லாம ஒரு யூடியூப் சேனலையும் நடத்திட்டு இருக்கு. அந்த யூடியூப் சேனல்ல லீடா இருக்கக்கூடிய மிஸ்டர் ரமேஷ் அவர்களுக்கும், இந்த ப்ரோக்ராமினுடைய ஆர்கனைசர் கோவை தனபால் சார் அவர்களுக்கும், அதே மாதிரி ஒரு பழம்பெரும் ஒரு யூனிவர்சிட்டியா இருக்கக்கூடிய கோவையின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு கற்ப விருட்சகமாக இருக்கக்கூடிய கற்பகம் யூனிவர்சிட்டியினுடைய PRO Adipandian sir அவர்களும், இவங்க மூணு பேத்தினுடைய இவங்களுடைய தலைமையில இவ்வளவு பிரம்மாண்டமா நம்ம காலேஜ்ல ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. அந்த ப்ரோக்ராம்க்கு இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளவு பிரம்மாண்டமா வந்து இங்க எல்லாரும் அரேஞ்ச் ஆகி ஆர்கனைஸ் ஆகி உட்கார்ந்துருக்கீங்க. நிறைய நிறைய நல்ல கருத்துக்களை கருத்தங்கத்தின் வழியா நம்ம தொடர்ந்து கேட்கலாம். கேளுங்க, இந்த கருத்தங்கத்தை கேளுங்க. இங்க எல்லாமே எப்பவுமே செம்ம தூளுங்க.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மெய்ஸ்ரீ பேசுவார்.
மீண்டும் சந்திக்கலாம். இன்னைக்கான தலைப்பு எது மன நிறைவை தரும்? உண்மை, உழைப்பு, உதவி, உணவு, உறவு, கடைசியா உறுதின்னு நான் என்னோட தலைப்பை சொல்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்க வந்திருக்காரு உங்களுடைய பல்கலைக்கழகத்தின் PRO ஐயா. நீங்க தலைமை ஏற்க வந்திருக்கீங்கன்னு உறுதியா இருக்கிறீங்களா?
உறுதியா இருக்கேன்,
சந்தோஷமா இருக்கிறீங்களா?
சந்தோஷமா இருக்கேன்.
மன நிறைவா இருக்கிறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
அது மட்டும் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றேன்.
தலைமை ஏற்க
After post lunch.
மன நிறைவோடு உறுதியா தலைமை உரை கொடுத்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஐயாவின் தலைமையில மன நிறைவானது உறுதியை தவிர வேற என்னங்க தரப்போகுது? மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே தெளிவு வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். என்னுடைய கனவுகள் எல்லாம் நல்லா இருக்கணும், நான் நினைக்கிற பொருள் எல்லாம் சீக்கிரமா என் கையில கிடைக்கணும், நான் பேசக்கூடிய சொற்கள் எல்லாம் இனிமையாக இருக்கணும், நான் நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லதா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் என் மனசு உறுதியா இருக்கணும்னு நான் சொல்லல. என்னுடைய முண்டாசு கவிஞன் பாரதி கூறுகிறான், மனதில் உறுதி இருந்தால் அனைத்தும் இங்கு நடைபெறும் அப்படிங்கிறது தானேங்க உண்மை. ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. 10th 12thல ஓ ஹென்ரியோட ஒரு பிரபலமான ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரி லாஸ்ட் லீஃப் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் படிச்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த லாஸ்ட் லீஃப் ஸ்டோரி என்னன்னா, அதனுடைய நிறைவு பகுதியை நான் சொல்றேன். அந்த அம்மா ரெண்டு நண்பர்கள் பெண் தோழிகள் இருக்காங்க. அதுல ஒரு அம்மாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிருக்கும். அவங்க மனசு விட்டுருவாங்க, நான் எப்படி ஒன்னும் கொஞ்ச நாள்ல இறந்துருவேன், அநேகமா நான் 2-3 நாள்ல நான் இறந்துருவேன் அப்படின்னு மனசு விட்டு அந்த அம்மா படுத்துட்டு இருப்பாங்க. தோழியும் ரொம்ப சோகமா இருப்பாங்க. நீ உன் மேல நம்பிக்கை வச்சாதான் உன்னால பிழைக்க முடியும் அப்படின்னு டாக்டர்ஸே சொல்லிட்டாங்க. மருத்துவ அந்த சைட்ல இருந்து பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மா ரொம்ப மனசு விட்டுரும். எதேர்ச்சியா அந்த ஜன்னலை திறந்து பார்க்கும். அன்னைக்கு ஜோன்னு பெரிய மழை, புயல் காத்து அப்படியே அடிச்சு தள்ளிட்டு இருக்கு. அப்படி பேஞ்சிட்டு இருக்கு மழை. காத்துக்கு எல்லா மரங்களும் கீழே விழுகுது. ஒரே ஒரு மரம் ஒல்லி குச்சியா நிக்குது. இப்படி இப்படின்னு அசையுது. அதுல இருந்து ஒரு கிளை முறிஞ்சு தொங்குது. அந்த கிளையில இத்தினோண்டு ஒரு குட்டி இலை ஊசலாடிக்கிட்டு இருக்கு. எந்த நிமிஷம் எப்ப வேணாலும் கீழே விழுந்து அந்த இலையினுடைய உயிர் மாண்டு போகும். அந்த ஒரு சூழல்ல அந்த இலை இப்படி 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 ஆடிட்டே இருக்கு. அந்த அம்மா 1 மணி நேரம் 2 மணி நேரமா அந்த இலையே வெறிக்க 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 பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே தூங்கி போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில இவங்களுக்கு கனவுலயும் அதே தான் வருது. அந்த இலைக்கு என்ன இருக்குமோ, அந்த இலைக்கு என்ன இருக்குமோ அப்படிங்கிற ஒரு நினைவு வந்துகிட்டே இருக்கு. காலையில எழுந்திருச்ச உடனே மொத வேலையா அந்த ஜன்னலை திறக்கிறாங்க. கண்டிப்பா அந்த இலை நேரம் கீழே விழுந்திருக்கும், அது எங்கேயோ போயிருக்கும். திறந்து பாக்குறாங்க, அதே மாதிரி மலையெல்லாம் ஓஞ்சிருச்சு. அதே மாதிரி அந்த இலை மெதுவா இப்படி அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படியும் ஆடிக்கிட்டே இருக்கு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒண்ணு தோணுது, ஒண்ணுமே இல்லாத ஒரு இலை ஒரு இவ்வளவு மழையையும் புயல் காத்தையும் இத்தனை சோதனைகளையும் சகிச்சு கொண்டு தன்னால உறுதியா உயிர் வாழ முடியும்னு நம்பும் போது ஏன் நம்மனால முடியாது அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு மனிதனிடமும் உறுதி இருந்தால் மட்டும்தான் இங்கு அனைத்தும் நிறைவேறும் இல்லையா? நம் நாட்டினுடைய பெரிய பெரிய அபிஷியல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்களேன். President, prime ministers, chief ministers, நம்மளுடைய சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே அவங்க இந்த பதவிக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு பதவி பிரமாணம் எடுக்கும் போது என்னங்க பண்றாங்க? உண்மை மொழி எடுக்கிறாங்களா? உறவு மொழி எடுக்கிறாங்களா? உழைப்பு மொழி எடுக்கிறாங்களா? நான் என்னுடைய தேச மக்களை நன்றாக பாதுகாப்பேன் என்று உறுதிமொழியை தான் எடுக்கிறார்கள்.
உறுதிமொழி எடுக்கிறாங்க, ஆனா உறுதியா இருக்கிறாங்களா?
அவங்களுக்கு மனநிறைவும் நிம்மதியும் வேணும்னா உறுதியா இருப்பாங்க.
சரிங்க.
அதனாலதான் என்னுடைய வள்ளுவ பெருமான் அன்னைக்கே சொன்னார், அரிகொன்று அறியான் என்னும் உறுதி உளையிருந்தான் கூறல் கடன் என்று. அன்று ராஜராஜ சோழனின் உறுதி தஞ்சை பெரிய கோவில் கொண்டான், ராஜேந்திர சோழனின் உறுதி கங்கை கொண்டான், எனது மனதிற்கினிய ஆண்டாளின் உறுதி திருப்பாவையும் திருமொழியும் கொண்டாள், ராமானுஜனின் உறுதி கணித மாயாஜாலத்தை கொண்டதுன்னா அதை யாருனாலும் மறுக்க முடியுமா? நம்மளுடைய கற்பகம் பல்கலைக்கழகத்துல இந்த நிகழ்வு நடக்குது. இது ஒரு உண்மை சம்பவம் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இந்த ஃபோர் கார்னர் ஜங்ஷன் கிட்ட ஒரு பெரிய இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு 20 வருஷம் ஆச்சு. இந்த ஃபோர் கார்னர் ஜங்ஷன் கிட்ட ஒரு பெரிய ட்ரக்கு கவிழ்ந்துருச்சு. அதுல இருக்கக்கூடிய டீசல் எல்லாமே லீக் ஆயிட்டு இருக்கு. ஃபியூவல் லீக் ஆகும்போது கண்டிப்பா அது அந்த இடத்துல வெடிச்சு ஒரு பெரிய ஆக்சிடென்டா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அந்த டிரைவருக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த அபாயத்தினுடைய ஆழத்தை அந்த டிரைவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரே ஒரு செகண்ட்ல, ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவர் வந்தது அவருடைய மனசுக்கு தோணுனது. அவர் ஒரு உறுதி கொள்றாரு, இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் இங்க நடக்க போகுது, எனக்கு நல்லா தெரியும், இன்னும் கொஞ்ச நேரத்துல இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடக்கும், என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு உயிருக்கு கூட எந்த பங்கமும் வராம நான் பாதுகாப்பேன்னு அந்த இடத்துல உறுதி எடுக்கிறார். அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஒரு டிட்டர்மெண்டா ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு. இந்த பக்கம் ஓடி ஈச்சனாரி வழியில போய் சொல்றாரு, யாரும் இந்த வழியில வண்டிகளை விடாதீங்க, அங்கேயே அவங்கள டைவர்ட் பண்ணி விடு, வேற வழிக்கு போக சொல்லுங்கன்னு இந்த பக்கம் ஓடி சொல்றாரு. இந்த பக்கம் போய் சொல்றாரு, பாலக்காடு ரோடு வழியில போய் சொல்றாரு. 4 பக்கமும் சொல்லியாச்சு, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணியாச்சு, ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்ணியாச்சு, அங்க இருக்கிற போலீஸஸ் எல்லாருமே வந்துட்டாங்க, எல்லாம் பாதுகாப்பா நடந்தது. அதே மாதிரி அந்த வண்டி அங்கேயே பிளாஸ்ட் ஆகி அந்த இடம் ஒரு பெரிய பள்ளமாவே ஆச்சு. இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட்ல இவர் நினைச்ச மாதிரி ஒரே ஒரு உயிர் சேதம் கூட நடக்கல. அவ்வளவுக்கும் காரணம் அந்த டிரைவர் அந்த ஒரு செகண்ட்ல நினைச்சாரு, எவ்வளவு கஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எந்த இடத்திலும் ஒரு உயிர் கூட இங்க போக கூடாதுன்னு அவர் அவ்வளவு டிட்டர்மிண்டா இருந்தாரு. இதுல இதை விட ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த வெடிச்ச பிளாஸ்ட் ஆன டைம்ல அதை சுத்தி இருந்த எல்லா பில்டிங்ஸ்லயும் கண்ணாடிகள் எல்லாம் உடைஞ்சுது, ப்ராப்பர்ட்டிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு, உயிர்களுக்கு எந்த சேதமும் இல்ல. இங்கிருந்து அதனுடைய சின்ன ஒரு துகள் பறந்து போய் ஒரு வீட்டிற்குள்ள விழுகுது. அந்த வீடு நல்லா அடி வாங்குது. அந்த வீட்டிற்குள்ளார ஒரு கர்ப்பிணி பெண் இருக்காங்க. இவருடைய உறுதி எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி வெடிக்க போகுது, இங்க லீக் ஆயிருச்சு, இதெல்லாம் அந்த பெண்மணிக்கு எதுவுமே தெரியாது. இவருடைய உறுதி, அந்த பெண் எந்த பிளானும் கிடையாது, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த கர்ப்பிணி பெண் அந்த வீட்டை விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே போயிருக்காங்க. போகணுங்கிற அவசியம் அன்னைக்கு அவங்களுக்கு இல்லவே இல்லை.
ஆனா என்ன ஆனாலும், ஏன் உயிரே போனாலும் வேறு எந்த உயிரையும் இந்த ஒரு ஆக்சிடென்ட் காவு வாங்க கூடாதுன்னு நினைச்ச அந்த டிரைவர்னுடைய மன உறுதி அந்த பெண்ணையும் சேர்த்து காப்பாத்தி இருக்குன்னா, அவர் அன்னைக்கு மட்டும் இல்லை, இனி வாழ்நாள் போல அவர் மன நிறைவா நிம்மதியா நைட்டு படுத்து தூங்குவாருங்க. இத்தனை உயிர்களை நான் காப்பாத்தி இருக்கிறேங்கிற கர்வத்தோட தூங்குவாருன்னா, அப்படிப்பட்ட மன நிறைவும் நிம்மதியும் நமக்கு உறுதி மட்டும் தான் கொடுக்கும். வேடிக்கையா ஒரு கதை நான் படிச்சேன். ஒரு காட்டுக்குள்ள ஒரு எலி இருக்கு. அந்த எலி எப்ப பாரு சோகமாவே இருக்கு, ரொம்ப பயந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பக்கத்துல ஒரு மந்திரவாதி போயிருக்காரு. என்னப்பா உனக்கு பிரச்சனை, ஏன் எப்ப பாரு சோகமாவே இருக்கு அப்படிங்கும்போது, இல்ல இந்த பக்கம் ஒரு பூனை கிராஸ் ஆயிட்டே இருக்கு, எனக்கு இந்த பூனையை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு, அந்த பூனை என்ன வேணா எனக்கு பண்ணிடுவோம், எனக்கு உயிர் வாழ்றதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளவுதானே உன்னை பிரச்சனை, உன்னை நான் பூனையா மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த மந்திரவாதி அந்த எலியை பூனையா மாத்திட்டார். கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துச்சு. மறுபடியும் அந்த பூனை மறுபடியும் மறுபடியும் என்ன ஆச்சு, ஒரு யானையை பார்த்துச்சு. அந்த யானையை பார்த்துட்டு என்னடா இது நம்மளை விட பெருசா இருக்கே அப்படின்னு சொல்லி மறுபடியும் பயந்துட்டு மந்திரவாதி கிட்ட ஓடுது. மந்திரவாதி இந்த பக்கம் இந்த டைம் அவரை யானையா மாத்திட்டார். யானையா மாத்தினதுக்கு அப்புறம் அந்த எலிக்குட்டி யானையா அங்கேயும் இங்கேயும் ஜாலியா ஆடிட்டு இருந்துச்சு. எதிரில் ஒரு புலி வந்துச்சு. யானையோட சத்தத்துக்கும் அந்த புலியோட கர்ஜனைக்கு பார்த்து யானை துண்டக்கான துணியக்கானு மறுபடியும் மந்திரவாதி கிட்டேயே ஓடிட்டு. அப்புறம் என்ன பண்ணாரு, உன்னை புலியா மாத்திட்டா உனக்கு பிரச்சனை இல்லை இல்ல? ஆமாங்க, என்னை நீங்க புலியா மாத்திட்டீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சரி புலியா மாறிடு அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாரு. இதுவும் நான் தான் காட்டுக்கு ராஜா, என்னைய யாரே நீ என்ன பண்ண போற இந்த காட்டுல அப்படின்னு சந்தோஷமா நடமாடிட்டு இருந்துச்சு. அப்போ நேருக்கு நேர் துப்பாக்கியோட ஒரு வேடனை பார்த்துச்சு. என்னடா எலியா இருந்து பூனையா மாறி, பூனையா இருந்து யானையா மாறி, யானையா இருந்து புலியா மாறி, எல்லாம் மாறி இப்ப இவ்வளவு கஷ்டப்படுறோமேன்னு சொல்லி மறுபடியும் அங்கேயே போச்சு மந்திரவாதி கிட்டேயே. எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, என்னால முடியல, என்னை திரும்பி வேடனாவே மாத்திருங்க அப்படின்னு. அப்படித்தான் மாத்து போகுது அப்படின்னு அது எலியும் நினைச்சிருச்சு. உடனே அந்த மந்திரவாதி திருப்பி எலியா மாத்திட்டார். முதல்ல இருந்து மறுபடியும் என்னால நீ யானையா பூனையா எல்லாம் மாற முடியாது, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்கும்போது, உன்னை நான் வேடனாவே மாத்தினாலும் இன்னும் 5வது நிமிஷத்துல நீ திரும்பி இங்கதான் வருவ, உன்னை நான் என்னவாக மாற்றினாலும் மனதளவில் நீ எலியாகத்தான் இருக்கிறாய், என்னவாக இருந்தாலும் உன்னுடைய மன உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் சரியாக இருந்தால் மட்டும்தான் என்னவா இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்னு சொன்னா, இவ்வளவு ஏங்க இப்ப நம்ம தமிழ்நாட்டுல டாக் ஆஃப் the down என்ன, திருப்பூர்ல இருக்க ரிதன்யா. ரிதன்யாவின் வழக்கு நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எதனால இங்க அந்த சம்பவம் நடந்துச்சு, எதனால நடந்துச்சு? அந்த பொண்ணுகிட்ட உண்மை இல்லையா? குடும்பத்திற்கும் போன அவங்கள புகுந்த வீட்டுக்கும் அவ்வளவு உண்மையா இருந்துச்சு இந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு என்ன இல்ல, உழைப்பு இல்லையா?
உணவு இல்லையா? அவ்வளவு வசதியான குடும்பம், உறவுகள் இல்லையா? அம்மா அப்பா தம்பின்னு எல்லாம் அங்க அவ்வளவு தலை தலையா மார் மாறா அடிச்சு அழுகிறாங்க. அவ்வளவு உறவுகள் இருக்கு, உண்மை இருக்கு, உயர்வு இருக்கு, உதவி பண்றதுக்கு அத்தனை பேர் இருக்காங்க, எல்லாமே இருக்கு. என்னங்க இல்ல? அந்த பொண்ணுகிட்ட மன உறுதி இல்லைங்க. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடக்குமா? ஆக மன நிறைவு என்பது எப்பொழுதும் உறுதி இருந்தால் மட்டும்தான் இருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பா மன நிறைவு எது தரும், மன உறுதிதான் மன நிறைவை தரும்னு சிறப்பா சொல்லி, சமீபத்துல எல்லா தகப்பன்களையும் எல்லா மனிதநேயமிக்கவர்களையும் கண்கலங்க வைத்த அந்த ஒரு ஒற்றை வார்த்தை, அப்பா என்னால முடியல, இதுக்கு மேல முடியலங்கிற அந்த கண்ணீர், அந்த ஒரு அருமையான செய்தியை உதாரணமா காட்டி, உண்மைதான் அந்த மன உறுதி, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மன உறுதி இருந்திருந்தால் இன்னைக்கு ரித்தன்யா மாதிரி பல பெண்களை நாம இழந்திருக்க மாட்டோம். போராடணும். இந்த மன உறுதிங்கிறது ரொம்ப அவசியங்கிறத அருமையா பேசியிருக்கிறாங்க மெய்ஸ்ரீ. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.